சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அத்துடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வெட்டப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கல்ராதிரிப்பட்டி கண்ணன் ராமாயி சார்பாக துரும்புபட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை.
அந்த காலையிலே எப்படி மடங்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அத்துடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகைக்குடி பாஸ்கரன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் சுந்தரவல்லியம்மன் துணையோடு MKM நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை கல்ராதிரிப்பட்டி KPR Kannan Ramayi சார்பாக துரும்புப்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை.
வெள்ளலூர் நாடு அந்த காலையினை எப்படி மடங்கிய தீபம் என ஒற்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரரா.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ் மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா,
9 தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் வளர்ந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, அம்பால் மிரட்டுகின்ற காலையா.
அளவில் நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
அடுத்த மாடு வாடிவாசலுக்கு கொண்டு வந்திருக்க வீரர்கள் உள்ள வந்திருக்க முடிகின்ற வீரர்கள் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் வளர்ந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா.
அளவில் நோக்கமா.
சிம்மு சிம்மு சிம் என்ன சொல்லிக்கிறாம கூட்டிட்டு போற? இப்ப நாங்களும்
சீரியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபில்லி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காலையா,
அளவில் நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
இல்லை அந்த முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
அறமில்லா ஆற்றமே மனம் நிறைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சு சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்பத்தி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு முரட்டா நெஞ்சுக்குள் மனமனக்குது.
இந்த கௌரிப்பட்டி சீமையிலே காலையும் சிலர் சிலிர்க்கின்றன.
சிலிர்க்கின்ற காலையா
துடிதுடிக்கின்ற நண்பர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அறியுங்க. சொல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளை வரலாறு. காலையர்களா சீட்டி அறியுங்க.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
ஆட்சியினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
கமலா கபடி பாத்துக்கோங்க. சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க. தயவு செய்து சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க. சீரியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
நாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வதியா?
வெல்ல போவது யார்?
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகைக்குடி பாஸ்கரன் காலை.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடு வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வாடிவாசல்ல விஜய் சொல்லி ஒருத்தர் நிக்கிறப்ப அனுப்பிச்சு சீரியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவில் நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வதியா?
வெல்ல போவது யார்?
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம்
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கல்ராஜினிப்பட்டி KPR Kannan Ramayi சார்பாக துரும்புபட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுத்தொகை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA சிவா குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கள்ளராணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்? சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
துடிப்பான காலையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அண்ணன் நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேடா. சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காலையர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் உதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழன் மாதத்தை சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காலையர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா வந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா?
வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காலையர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கல்ராதினிப்பட்டி KPR Kannan Ramayi சார்பாக துரும்புபட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
வெள்ளலூர் நாடு அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இந்த கடுமையான போராட்டத்தில இல்லை 9 சங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனி
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
சென்றது புயலும் உன் வீரியத்தில் எரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிடித்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு மாடும் ஆட்டமே இதுதான்.
ஆட்டுமரத்தை வீரரையே தயவு செய்து சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது கல்ராதினி பட்டியா திருப்புவனம் புதூரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா இருவிழி ஆட்டமா கும்பால் மிரட்டுகின்ற காளையா
நாளைய வரலாறு. காலையர்களா அளவில் நோட்டமா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தி சப்ஸ்டியூட்ல உட்கார்ந்து தம்பி உட்காரடி. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது கள்ளராதினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. திருப்புவன புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா?
அளவில் நோட்டமா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வெல்ல போவது யார்?
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீரியல் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்க, வெல்வதியா
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதிரிப்பட்டி KPR Kannan Ramayi சார்பாக துரும்புபட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டு வச்சுக்கோங்க. தயவு செய்து விழாக்குழுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகைக்குடி பாஸ்கரன் அவரது காலை. முடிகண்டம் வீரர்கள் கொஞ்சம் வாடிவாசல் வந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் விளந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு விழா குழுவின் ஒத்துழைப்பின் பேரில் 20 நிமிடம் கால் முட்டுதல் இல்லை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாளைய வரலாறு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் விளந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா?
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சப்ஸ்டியூட்ல கீழே உட்கார்ந்துருங்க, தயவு செய்து உட்கார்ந்துருங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 20 நிமிடம் கால் மூட்டுதல் இல்லை என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தப்பக்கூடாது,
தப்பக்கூடாது, ரெண்டு வாழ பிடிச்சிடக்கூடாது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கல் ராஜிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்புவன புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கல்ராணிப்பட்டி KPR Kannan Ramayi சார்பாக துரும்புபட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் திருப்புவனம் புதிருக்கு பேரும்புகளும் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்.
திருப்புவன புதூர் KMA சிவா குட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிற கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா நந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஆறு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என ஒரு திறந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அளவிலி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா என தம்பி
நாளைய வரலாறு. கபிலாதினை சொல்லிட்டு இருக்கோம்.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். போட்டினா இதுலையா ஓட்டி காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அது களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தயவு செய்து அடுத்த மாடு வாடிவாசல் வச்சிருங்க. அடுத்த வீரர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. முடியட்டம் வீரர்கள் விழாக்குழு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
அளவில் நோட்டமா,
முன்னால் மிரட்டுகின்ற காலையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தம்மக்கூடாது தம்மக்கூடாது சொல்லி சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நாயகனா, ஐயா எந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காய் என பொருத்திலிருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெற்றுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த வடமஞ்சு விரட்டு வந்து எந்த சங்கத்தையுமே சார்ந்த.